வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. நாளைக்கு நேற்று வந்து நம்ம என்ன சொன்னோன்னா 5ஆம் நம்பர் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்திருந்தது. எதனால் அப்படின்னு நம்ம கொடுத்த நம்பர்லாம் வருதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக என்ன கணக்கில் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேற்றே நம்ம என்ன சொன்னோம், 3 போர்டுமே 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் கண்டிப்பாக அது ஆடுவாங்க. அது ஒன்று. ரெண்டாவது நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7க்கு 3ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க, அதில் மாற்றமே இருக்காது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு கொடுத்தோம். அதே மாதிரி சி போர்டில் தான் நம்ம கொடுத்தோம். 3ஆம் நம்பர் சி போர்டில் மேட்ச் ஆகும்னு கொடுத்தோம். அதே மாதிரி நமக்கு 5 3ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிருந்தது. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு 5 3ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப சிம்பிளுங்க. 6 5 3 தாங்க கொடுத்தோம். நம்ம 4 கொடுத்தாங்க, இவ்வளோ தாங்க கொடுத்தோம், இப்படி தாங்க கொடுத்த நம்பர். நேற்று யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள், 4 6 5 3 கொடுத்தோம். இதில் வந்து 1ஆம் நம்பர் இங்கே வச்சிருந்துச்சு, அவ்வளோதான், 53 அடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். சூப்பராகவே வின்னிங் இருந்துச்சு. ஒரு அருமையான மெத்தடு. என்ன காரணம்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர்னு பார்த்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பேராசைப்படாமல் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே நமக்கு வரணும் அப்படிங்கிற அந்த கணக்கு வச்சு கொண்டு வரோம். அது நமக்கு 100% மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேணாம். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் 4 நம்பர், 4 நம்பரில் 2 நம்பருங்கிறது நமக்கு கட்டாயமாக வின்னிங் வரக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். அதனால தான் எதிர்பார்த்து நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 19 நாளாக இருந்துச்சுங்க. அது இன்றைக்கி எடுத்துட்டாங்க. நம்ம பரவாயில்ல, நமக்கு 1ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 19 நாளாக இந்த நம்ம ஏ போர்டில் வராமலே நின்றுட்டு இருந்துச்சு, அது வந்துருந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்த நம்பரில் ரெண்டாம் நம்பரை பொறுத்த அது 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 1, அவ்வளோதான். சரிங்களா? பெண்டிங் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 0, சி போர்டில் 4. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் 3ஆம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துச்சு. கிட்டத்தட்ட 26 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அது பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. அது போக நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனி தான். எஸ்எஸ் கம்பெனி நமக்கு பெண்டிங் நம்பர் தான் அதிகமாக ஆடுவாங்க இல்லையா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அது போக ப்ளஸ் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, 5 6 5ன்னு கொடுத்தாங்க. அதாவது 656ன்னு கொடுத்தாங்க. இதுவே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான் இல்லையா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வருதுன்னா 6ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் டபுள்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் டபுள்ஸ் ஆடுவாங்களான்னா கிடையாது. ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட ஒரு 4-5 ட்ரா ஆடிக்கிறாங்க. அதில் எதுவுமே வந்து டபுள்ஸ் ஆடலை. இப்போ போன வாரம் நமக்கு கொடுத்த நம்பர்லேயும் நமக்கு டபுள்ஸ் ஆடுனாங்களா அப்படின்னா இல்லை, டபுள்ஸ் ஆடவே இல்லை. அதே மாதிரி டபுள்ஸ் ஆடாமலே நமக்கு வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர் கொடுத்துருக்கேன். இதுலேயும் பாருங்கள், இந்த சார்ட்டில் கொஞ்சம் வித்தியாசமாக பாருங்கள். 16 12 18 22 12ன்னு கொடுத்துருக்காங்க. வித்தியாச வித்தியாசமான நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாம் சிங்கிள் சிங்கிள் நம்பராக கொடுக்குற பாரு, டபுள் டபுள் நம்பராக கொடுத்துருக்காங்க. இங்கே கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். சும்மா செம்ம காமெடி பண்ணிக்கிறாங்க. சரிங்களா? இதான் சார்ட்லாம் நம்ம டவுன்லோட் பண்ணுறது நெட்லேருந்து வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி 6 5 4 அப்படிங்கிற இந்த நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. இந்த நம்பர் தான் இன்றைக்கி ட்ரையல் நம்பராக வந்துச்சு. இந்த நம்பருக்கு நமக்கு சூட்டபுளான நம்பர். போன வாரம் நமக்கு என்ன அடித்தாங்க? போன வாரத்தில் நமக்கு அந்த எஸ்எஸ் கம்பெனியில் அடிக்கப்பட்ட நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் கம்பெனியில் அடித்த நம்பர் நமக்கு போன வாரம் நமக்கு என்ன அடிச்சிருந்தாங்க?
போன வாரம் நமக்கு வந்து 246ன்னு ஆடினாங்க. எஸ்எஸ் கம்பெனியில் 246ன்னு ஆடினாங்க. அதுலேயும் 6ஆம் நம்பர் இருக்குது, அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அது போக இன்றைக்கி நமக்கு அடித்த நம்பர் வந்து 153. இப்போ இதுலேயும் நமக்கு ஒரு சில நம்பர் மேட்ச் ஆகுது, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு கொண்டு வர ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வகையில் வந்து நான் வந்து 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து நமக்கு 4, சி போர்டில் வந்து நமக்கு இருந்துச்சு, இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அடுத்து வந்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 22, பி போர்டில் 5, சி போர்டில் 3. நமக்கு பார்த்தீங்கன்னா 22 5 3ங்கிற இந்த போர்டில் நமக்கு வந்து எத்தனை நம்பர் பெண்டிங்கில் இருக்குது? 4ஆம் நம்பர் 4 நாளாக வந்து 22 நாளாக வந்து பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? 22 நாளாக வந்து 4 நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13, சாரி 31, சி போர்டில் 9, பி போர்டில் 9, சி போர்டில் வந்து நமக்கு 11 நாளாக பெண்டிங் இருந்துச்சு. அதில் நமக்கு இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் எடுத்துட்டாங்க. இன்னும் வந்து 31 11ங்கிற 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதை எடுத்து ஆடுறதுக்கு நிறைய பேர் சான்ஸ் இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 6ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 14, சி போர்டில் 5. அதுக்கு அடுத்தபடி நம்ம 7 நம்பர் எடுத்தீங்கன்னா 7 நம்பர் ஏ போர்டில் 0, சி போர்டில் வந்து 48, சி போர்டில் வந்து நமக்கு 0. அது நமக்கு ஏற்கனவே வந்துச்சு. இன்னையோட சேர்த்திங்கன்னா 1 1 2 நம்பராக வரும். 1 1 பெண்டிங்லேருந்து வரும். அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 3 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு 90 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து 7 நாளாக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு வந்து ஒரு 4 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு 13 நாளாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 13 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு 8 நாளாக இருக்குது. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 அதே தான், 2 3 12. சரிங்களா? இது நமக்கு அப்படியே பெண்டிங்லேருந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பெண்டிங்கில் நிறைய நம்பர் கொஞ்சம் குளறுபடியாக தான் இருக்குது. அந்த பேட்டர்ன் நம்ம நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணாலே உங்களுக்கு இப்படி தான் வரும். நம்ம அதுக்குன்னு டேரெக்டாக நம்ம சார்ட்டு கையில் வச்சு படித்தோம்னா டக்கு டக்குன்னு சொல்லிடலாம். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறாங்க 153. சரிங்களா? 153க்கு ஆல் போர்டு நம்பர் என்ன செட் ஆகலாம்? 153க்கு ஆல் போர்டு. ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆல் போர்டில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்தால் ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அந்த ஒரு சில நம்பர்களில் நாளைக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக வர வாய்ப்பு இருக்கிற நம்பர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 5ஆம் நம்பர். எதுக்குங்க 5ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா, 5ஆம் நம்பர் நாளைக்கு பிரதானமாக வரக்கூடிய நம்பர். ஏன்னா 1க்கு 5ன்னு ஆடுவாங்க, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி 5க்கு 5ன்னு ஆடலாம். அதே மாதிரி 3க்கு 5ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 3க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா 5ஆம் நம்பர் நாளைக்கு பிரதான வாய்ப்புன்னு 2 போர்டு பெண்டிங், 31 11ங்கிற இந்த 2 போர்டு பெண்டிங்கு. சரிங்களா? இப்போ 2 போர்டு பெண்டிங்கை கணக்கு வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு வர வேண்டிய நம்பர். ஏன்னா 5ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏற்கனவே இந்த மாதம் வந்துச்சு. ஆனால் இதில் பி போர்டுலேயும் ஏ போர்டுலேயும் சி போர்டுலேயும் தான் நமக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப நாளாக வராமல் இருக்குது. இந்த மாதம் பூராமே வரல. நம்ம கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 17 ட்ரா போய்ட்டுருக்கு. 17 ட்ராவ்லேயும் நமக்கு இன்ன வரைக்கும் வரல. அதனால தான் நம்ம அதை என்ன பண்ணுறோம், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்த்து கொண்டு வரோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. இந்த சார்ட்டே தப்பாக தான் இருக்குது, கொஞ்சம் நீங்கள் கவனமாக பாருங்கள். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 133 நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 755 இதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் டேட்டு பாருங்கள், 2ஆம் தேதி வரிசையாக எல்லா மாதத்தினுடைய 2ஆம் தேதியும் வந்து வந்திருக்க மாதிரி வந்திருக்கு. வித்தியாசமாக அடிக்கிறாங்க. இந்த சார்ட்டெல்லாம் இந்த மாதிரிலாம் நம்பாதீங்க, இந்த மாதிரி சார்ட்டெல்லாம் நம்பாதீங்க. இனிமேல் நான் இந்த மாதிரி சார்ட்டெலாம் எடுக்கவும் மாட்டேன். சரிங்களா? அதெல்லாம் ரொம்ப தப்பு தப்பாக வருது பார்த்தீங்களா? ஏன்னா இவங்களுக்கே கன்ஃபியூஷன் ஆயிரும். போட்டால் காசு எடுப்போமா எடுக்க மாட்டோமா நமக்கே கன்ஃபியூஷன் வந்துடும் இந்த மாதிரி சார்ட்லாம் பார்த்தோம்னா. சரிங்களா? ஏன்னா ஒரு சார்ட் எழுதுகிறவங்க தப்பு தப்பாகவே எழுதி வைப்பாங்க. பாருங்கள், டிசம்பர்னு போட்டிருக்கு, டிசம்பர் 25 20ன்னு போட்டிருக்கு. வித்தியாச வித்தியாசமான நம்பர்லாம் போட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, ஓகே. நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன தான் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்? 5ஆம் நம்பருக்கான பெனிஃபிட்டான சாய்ஸ் இருக்குங்க. யாருக்காச்சும் 5ஆம் நம்பர் ஈஸியாக இருக்கும் எடுத்துங்க. 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே தான் 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங். எப்படின்னா 5 6. எதனால் அப்படின்னா உங்களுக்கு 6க்கு, அதாவது 1ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், 5ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் வரும். அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? இப்போ 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நம்பி போடலாம். 5ஆம் நம்பர் நேற்று நம்ம என்ன சொன்னோம், ஆல் போர்டில் 5ஆம் நம்பர் நீங்கள் போடுங்க, கட்டாயம் நீங்கள் ஜெயிச்சிடுவீங்கன்னு சொல்லி தான் கொடுத்தோம். தயவு செய்து யாராவது வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள், நான் சொன்ன மாதிரியே வந்திருக்கு. என்ன காரணம்னா 3 போர்டு பெண்டிங்கு, 3 போர்டு பெண்டிங்காக இருந்தால் கண்டிப்பாக அதே போர்டில் ஆடுவாங்க, ஆடாமல் விடவே மாட்டாங்க. அதனால தான் நம்ம என்ன சொன்னால் 5ஆம் நம்பர் நீங்கள் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கு, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே தான் இன்றைக்கும் கொடுக்குறேன். 5 5 5 6 6 6. இப்போ 3 6 வருதா? இப்போ 56ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது 56க்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும். யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி 7ஆம் நம்பர், 7ஆம் நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க. 1க்கு 7ன்னு ஆடுவாங்க, 5க்கு 7, 3க்கு 7, 3 போர்டுக்குமே 7 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? கிறுக்கு பயலுக்கு அப்படி வச்சு ஆடினாலும் ஆடிடுவாங்க, அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? அதனால் நீங்கள் அதே நம்பரை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோன்னா எனக்கு தெரிஞ்சு 7 3 7ன்னு திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுனால கொடுக்குறோம். புரியுதுங்களா? 7 3 7ன்னு திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம வந்து சி போர்ட்லேயே திரும்ப வந்து 7 நம்பர் விழுந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால் நாங்கள் யாருக்காச்சும் வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கும் 7ஆம் நம்பர் மேலே தான் டவுட் இருக்குது. சரிங்களா? அப்போ அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபஸ்ட்டு 5 6 7ங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். அடுத்தது நமக்கு என்ன வரணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்தோம்னா எனக்கு இதில் வந்து நமக்கு 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1க்கு 8, 5க்கு 8, 3க்கு 8ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அப்போ நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம என்னங்க எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. 5ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம், 6ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், மிஸ் பண்ணாமல் இங்கே. அதே மாதிரி 8ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம், 7ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். மேக்ஸிமம் வந்து நமக்கு 56 87 அப்படிங்கிற நம்பருக்குள்ளேயே வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுக்குள்ளே ஏதாவது நம்பர் வந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.